என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் ஸ்டூ. சமைக்க வேண்டிய ஐட்டம் தேவையான பொருட்கள் பார்க்கலாமா?
ஆ ஓகேண்ணா. அந்த மட்டன் ஸ்டூ எந்த ஊர் ஸ்டைல்ண்ணா?
நார்த் இந்தியன் ஸ்டைல்ண்ணா.
முதல் மட்டன், இஞ்சி பூண்டு, மல்லி தான், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், சில்லி, தயிர்,
என்ன
மிளகு,
சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, உலகம் பிஞ்சு, ஜாதி பத்திரி, வெங்காயம்,
ஏலக்காய், அன்னாச்சி பூ, மிளகம் பிஞ்சு, பச்சை மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி,
பட்டை, கிராம்பு, உலகம் பிஞ்சு, ஜாதி பத்திரி எல்லாம் போடு.
ஆ
கருவேப்பிலை.
கருவேப்பிலாம் இல்லை.
போகிறேன்.
வெங்காயம்
அதான் சத்தமாக சொல்லுங்கப்பா, எனர்ஜியெல்லாம் பேசுறீங்க.
வெங்காயம் போடுறவங்க சாமி. சோறு அதில் போட்டு
வெள்ளை சாதம் இப்போ மாட்டிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுண்ணா, வதங்கிருச்சுண்ணா.
ஏன் கலரே வேறு மாதிரி இருக்கு?
வெங்காயம் பச்சை வெங்காயம்ண்ணா, அதனால் அப்படி தான் இருக்குது.
எப்படி வெங்காயத்துலையும் கிராஸ் வந்துச்சா?
ம்
இஞ்சியும் பூண்டுண்ணா.
அது நம்ம போகிற இடம்லாம் அப்புறம் முள்ளில் தான் வேலை செய்கிறோம். அது செருப்பு போடாத செய்யணும்னா நம்ம வீட்டில் தான் சமைக்கணும். என்ன
கறிக்கு மட்டும் கல்லுப்பா.
கல்லு. நான் இப்போ வேறு எந்த மசாலாவும் போடலண்ணா. இப்போ இந்த இஞ்சி பூண்டு இந்த வெங்காயத்துலேயே கறி வந்து அரை வேக்காடு வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா மசாலாவும் சேர்ப்போம், தக்காளி முதற்கொண்டு.
ஓகே. அடடே, கலர் இல்லை மாறு.
ஓப்பனிங் கொஞ்சம்
மஞ்சத்தூள்ண்ணா, மிளகாய்த்தூள்,
மிளகாய் தூள்.
மல்லித்தூள்ண்ணா,
ம் அடுத்து
ம்
இவ்வளோதானே கரம் மசாலா. சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு அவ்வளோதான். ஏன்னா நம்ம பட்டை கிராம்பெல்லாம் இடித்து போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் சும்மா அந்த ஃப்ளேவருக்காக.
ஆமாம்மா,
இதோட ஸ்பெஷலே இதாண்ணா. அந்த கறி பாதி வேக்காடு வந்து பின்னாடி மசாலா போடுறோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் தான் தக்காளியே சேர்ப்போம். மற்ற குழம்புகள்லாம் வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி போட்டு கறி சேர்ப்போம். இது மசாலாலாம் போட்டு கறி பாதி வேக்காடு வெந்த பின்னாடி தான் தக்காளியே சேர்க்குறோம். கொஞ்சமாக உப்புண்ணா, உப்பு, பச்சை மிளகாண்ணா,
உப்பு போடுறீங்களா? பச்சை மிளகாய். ம்
தனியா, சீரகம், ஆ அந்த மசாலா அப்படியே போடுறோம்.
அதான் சென்டர் ஆகிடுச்சானே. ம்
இப்போ ஃபுல்லாக நைஸாக இடிக்கக்கூடாதுன்னா ஒன்றும் பாதியமாக தான் இடிக்கணும். இதில் இப்போ ஏன் மல்லி போடுறோன்னா இதோட ஃப்ளேவர் வெந்த பின்னாடி ஒரு ஃப்ளேவர் இருக்கும் நம்ம மல்லிக்கு. மல்லித்தலை ஏன் இப்போ போடுறோன்னா, மல்லித்தலை வெந் வெ வெந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதனால இப்போ போடுறோம். நம்ம தண்ணியே ஊற்றலன்னா இந்த தக்காளி இந்த தண்ணி, கறியில் இந்த தண்ணி, இது மட்டும் தான் கொடுத்துருக்கோம்.
தயிர் ஊற்றுறீங்களா?
தயிர்
எப்படின்னா வந்திருக்கு குழம்பு?
சூப்பராக வந்துருச்சு.
நான் உப்பு பத்தலையா?
கொத்தமல்லி.
கொத்தமல்லியா போடுங்க.
மாஸ்டர் மட்டன் சூ சூப்பராக ரெடி பண்ணிருக்காரு.
சரி,
சூவா ஆ சாப்பிட்டு பார்த்துலாமா?
ஓகே ஓகேண்ணா. என்னண்ணா நாக்கு கடிச்சிக்கிட்டியா?
ம் சுடுது.
ம் ம்
செம்மையாக இருக்கு குழம்பு.
சூடாகிறா.
சுடுது, ஒட்ட ஒட்ட இல்லை, சுட சுட.
எப்படி தம்பி இருக்கு?
ம் செம்ம செம்ம. இது அடுத்த லெவல்ண்ணா, செம்மையாக இருக்கு.
செமத்தியா இருக்கு. உனக்கு தான் உடம்பு சரியில்லையே, அடகுறியா இல்லையே?
உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுறது?
ஏற்று ஏற்று.
சாப்பிடாம இருக்க முடியும்.
ம்
ஆட்டுக்கறி குழம்பு அக்கா மாவை வச்சது அருமையான வாசனையாக இருக்குது.
அக்கா மகளா உனக்கு? மாஸ்டர் அக்கா மகளா?
அந்த இடித்து போட்டோம்ல மசாலா, அந்த ஃப்ளேவர் சென்ட்ராயன் இடித்து கொடுத்தது.
ஆமாம், சென்றாயன் அடிச்சு போட்டுது. ம் ம் ம்
நான் அந்த ஃப்ளேவர் கடைசியாக போட்டனால அவ்வளோ அந்த டேஸ்ட்டு அந்த ஃப்ளேவர் மாறாமல் நல்லா வந்திருக்குண்ணா. அது இல்லாமல் அந்த கடைசியாக தயிர் ஊற்றணும் பார்த்தீங்களா, அந்த தயிர் வந்து அந்த போட்ட மசாலாவில் அந்த காரம் சப்போஸ் அதிகமாக இருந்தால் கூட அது எடுத்துருக்கோம்.
ஆமாம். ஆ.
முன்னாடியே நம்ம கறி வேகும் போது தயிர் ஊற்றிருந்தோம்னா கறி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். நமக்கு கறி வெந்த பின்னாடி ஊற்றுனது நல்லா சாஃப்டாக வந்திருக்குண்ணா கறி.
KK FOOD N TRAVEL சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.